வணக்கம் நண்பர்களே, நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் நண்பர்களே. ஏன்னா அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக தெரியும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதால் தான் நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கன்னு சொல்கிறேன். சரி நண்பர்களே, நேற்று ஒரு இரவு எட்டு மணி இருக்கும், நான் சோஷியல் மீடியாவில் pgtrb update கொடுக்குற ஒரு சேனலில் ஏன் TRB pgtrb provisional selection list late ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லி அதற்கான காரணங்களை சொல்லியிருந்தார். ஒன்று, அது மேலே ஏதாவது கேஸ் போட்டிருக்கலாம் trb மேலே அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இல்லாத பட்சத்தில் அடிஷ்னலாக வந்து ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க, சிவி லிஸ்ட்டு. அதை விட்டுட்டு ஒரே இதாக வந்து பார்த்திங்கன்னா அந்த provisional selection list விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். இதால் தான் வந்து trb இந்த provisional selection list வெளியிடுறதுக்கு தாமதமாகிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சப்போஸ் இந்த ரெண்டு காரணங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த வார இறுதிக்குள்ளே அந்த pgtrb provisional selection list வந்து வெளியிட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறார் நண்பர்களே. அவர் சொல்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு தெரியல. பட் இருந்த போதிலும் கண்டிப்பாக அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டு ரெடியானால் அது நமக்கு சந்தோஷம்தான், சரிங்களா? ஏன்னா அந்த நூல் இழையில் இருக்கிறவங்க தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு நினச்சி கண்டிப்பாக மிகுந்த சந்தோஷப்படுவாங்க. எது எப்படி இருந்தாலும் சீக்கிரமாக trb தரப்பில் அந்த pgtrb provisional selection list வெளியிடணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா pgtrb தேர்வுகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவர் கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னார், கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இல்லைன்னா trb மேலே இந்த வார இறுதிக்குள்ளே அந்த provisional selection list விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நிச்சயம் நாமளும் எதிர்பார்க்குறோம். அப்படி இன்னொரு குட் நியூஸ் என்னன்னா, அடிஷ்னல் சிவி லிஸ்ட்டானாலும் ஓகே தான். அடுத்து ஒரு சிவி, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ரெண்டும் சேர்ந்து ஒரே இதில் வந்து இந்த provisional selection list விடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நிச்சயம் அவர் சொன்னது நமக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம்தான், சரிங்களா? சரி, நீங்கள் பார்த்துருப்பீங்களா இல்லையான்னு தெரியல. பட் இருந்தாலும் என்னுடைய கண்ணுக்கு அகப்பட்ட செய்தி தெரியாதவங்களுக்கு இதை நான் சொல்கிறேன் நண்பர்களே, பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வார இறுதினா வெள்ளிக்கிழமைக்குள்ளே, சரிங்களா, ஏதோ ஒன்று நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. நிச்சயம் நடந்தால் நம் தேர்வர்களுக்கு தான் சந்தோஷம் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக்கொண்டு மேலும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.